கோவையில் தாயை பிரிந்த குட்டி யானையை இரண்டாவது நாளாக தாயுடன் சேர்க்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் தென்னிலவனிடம் கேட்கலாம். தென்னிலவன், விவரங்கள்.
நிச்சயமாக. அதாவது கடந்த வாரம் பாத்தீங்கன்னா உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் காட்டு யானைக்கு மருதமலை வனப்பகுதியில வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆறு நாட்கள் சிகிச்சைக்கு பிறகு அந்த யானை வந்து வனப்பகுதியில் விடப்பட்ட நிலையில அந்த யானையின் நான்கு மாத குட்டி யானை வந்து தாயை பிரிந்து தனியாக சுற்றி வந்தது. அதனை வனத்துறையினர் பத்திரமாக மீட்டு தாயுடன் இணைக்கும் பணியில நேற்று காலை முதல் ஈடுபட்டு வராங்க. குறிப்பாக நேற்று மட்டும் பாத்தீங்கன்னா ஐந்து முறை அந்த தாய் யானையுடன் குட்டியை சேர்க்க வனத்துறையினர் முயன்றும் தாய் வந்து குட்டியிடம் சேராமல் இருந்தது. இதனைத் தொடர்ந்து இரவு முழுவதும் பாத்தீங்கன்னா வனத்துறையினர் அந்த நான்கு மாத குட்டியை பத்திரமாக பராமரித்து பாதுகாத்து வந்தனர். இந்த நிலையில இரண்டாவது நாளாக இன்று காலை முதல் அந்த தாய் யானையுடன் குட்டியை சேர்க்கும் பணியில வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆறு நாட்கள் வந்து அந்த பெண் யானை வந்து சிகிச்சையில இருந்தது. மேலும் இந்த ரோப்புகள் கட்டப்பட்டு சிகிச்சையில இருந்த காரணத்தினால அது மீண்டும் அங்க வர அச்சப்படுவதாக தெரிகிறது. இருப்பினும் இரண்டாவது நாளாக இன்று மாலை வரை அந்த குட்டி யானையை வந்து தாய் யானையுடன் இணைக்கும் பணியில வந்து வனத்துறையினர் ஈடுபட இருக்கிறாங்க. ஒருவேளை வந்து தாய் யானை குட்டியை சேர்த்துக் கொள்ளவில்லை என்றால் அது உடனடியாக குட்டியை வந்து ஆனைமலை புலி புலிகள் காப்பகத்தில் இருக்கக்கூடிய யானைகள் முகாமிற்கு அழைத்துச் செல்ல வனத்துறையினர் திட்டமிட்டிருக்கின்றனர். தற்போது பாத்தீங்கன்னா அந்த யானை மடுவு பகுதியில வந்து தாயுடன் சேர்க்கும் குட்டி யானையை சேர்க்கும் பணியில வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.